ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அஜானாந்தர்ககணபதினான் ஆத்மவித்யோபதேசைः த்ராதும் லோகான் பவதவசிகா தாபபாபஷ்யமானான் முக்த்வா மௌனம் படபிடவினோ மூலதோ நிஷ்பதந்தே சம்போர்மூர்த்தே சரதி புவனா சங்கராச்சாரிய ரூபா. சிவபெருமானுடைய சரணங்கள்ல பத்திர புஷ்பத்தை சாற்றி சுவாமியினுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும், குருவனுடைய பிரசாதமாக அது அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போமாக. ஈஸ்வரானுகிரகம், ஈஸ்வர அவதாரம். ஈஸ்வரானுகிரகம் பகவான் பரமாத்மா கிரகஸ்த தர்மத்துல இருந்து தர்மத்தை உபதேசம் பண்ணினார். தர்மத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுடைய சாரமாக யுத்த பூமியில குருக்ஷேத்திரங்கிற அற்புதமான இடத்துல ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு இருக்கக்கூடிய அந்த பேதத்தை காமிச்சு எல்லாம் ஒண்ணு சேரணும், கடைசியா அபேதமான அந்த நிலை உண்டாகணும் அப்படின்னு அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ற மாதிரி சகல பரிஜனங்களுக்கும் உபதேசம் பண்றார். பகவானே சொல்றார், எப்போதெல்லாம் தர்மமானது நசியப்படுறதோ அப்பெல்லாம் தர்மத்தை காப்பாத்துறதுக்காக நான் வருவேன் அப்படிங்கிறார் பகவான். அதுதான் கீதாச்சாரியனுடைய வாக்காகவே அமைஞ்சிருக்கு. பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சுவாமியே துஷ்டானுகிரக சிஷ்ட பரிபாலனம்னு அனுகிரகம் பண்றதுக்காக அவதாரம் பண்ணுவேன் அப்படின்ற. அப்படி பகவான் பரமாத்மா துவாபர யுக பர்யந்தம் தன்னுடைய ரூபத்தை வெளிப்படுத்தி துவாபர யுகம் சம்பூர்ணமாகக்கூடிய அந்த தினத்துல இனிமேல் கலியுகமானது துவங்க போறது, நம்மளுடைய காரியார்த்தம் இனிமேல் பூமியில இல்லைன்னு பகவான் வைகுண்டத்துக்கு கிளம்பின தினமே கலியுகமாக கொண்டாடப்படுறது. கலியுகத்தினுடைய பிரதம தினமாக இப்படி பகவான் கலியுகம் பிறந்த பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்குள்ளேயே களி முத்த ஆரம்பிச்சுடுத்து.
ஏகப்பட்ட துராச்சாரங்கள், எங்க பார்த்தாலும் தப்பு தப்பான சில விஷயங்கள், அதை தவிர வைதீக தர்ம மார்க்கமானதானது சரியான பாதையில போகல அப்படின்னு தெரிஞ்சின்ற உடனே தன் சொரூபமாகவே பகவான் பூமியில திவ்யமான ஒரு ரூபத்தோட சங்கரருங்கிற திருநாமத்தோட பாரத தேசம் முழுக்க பிரதட்சணம் பண்ணி எழுபத்தி ரெண்டு துராச்சாரமான மதங்களை நிராகரணம் பண்ணி அறுவகை வழிபாட்டின் உள்ளுக்குள்ள கொண்டு வந்து தர்மத்தை ஸ்தாபிதம் பண்ணி முப்பத்தி ரெண்டு வருட காலம் ஜீவித காலம் இருந்து முப்பத்தி ரெண்டாவது வருடம் சிவபெருமானோட தான் போய் சேர்ந்த அந்த அவதாரமே ஆதிசங்கரர்னு சொல்லக்கூடிய அந்த அவதாரம். காலடியில அவதாரம் பண்ணி அவருடைய காலடி படாத இடமே கிடையாது. பாரதம் முழுக்க பொக்கிஷமான பூமி ஆதிசங்கரனால நமக்கு அனுகிரகம் பண்ணி தரப்பட்டது. வியாசாச்சாரியால் எல்லா புராணத்தையும் தன்னுடைய வாக்கினால வருஷித்தார். ஆதிசங்கரர் அத்தனையும் தொட்டு பார்த்து சரிபடுத்தி கொடுக்கிறார். வியாச பகவான் சாட்சாத் மகாவிஷ்ணு ரூபம், வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே அப்படிங்கிறது. சங்கரரோ சிவபெருமானுடைய ஹம்சம், சிவபெருமானுடைய சாயை. ஆகவே தான் பூமியில பாரதம் முழுக்க எங்கெல்லாம் வழிபாடுகள் சரியா நடக்கணுமோ அதெல்லாம் சரிபடுத்தி கொடுத்தார். எங்கெல்லாம் தர்மத்தை ஸ்தாபிதம் பண்ணணுமோ அத்தனை இடத்துலையும் தர்மத்தை புனருத்தாரணம் பண்ணி கொடுத்தார். இது எல்லாத்திற்கும் மகுடம் வைக்கிற மாதிரி சங்கரர் செய்யாத ஸ்தோத்திரம் கிடையாது. லகுவா அத்தனை பேரும் அத்தனை பரிஜனங்களும் படிச்சு அவற்றினால ஒரு கதி அடையறதுக்கு ஒரு வழி அடையறதுக்கு வேண்டியதை பண்ணினார். கணபதினு எடுத்துனதுல இருந்து ஆரம்பிச்சு அறுவகை வழிபாடு சன்மார்க்கத்தை நமக்கு வழிகாமிச்சார். இதற்கெல்லாம் விட்டதாக பாரத தேசம் முழுக்க எல்லாரும் சனாதனியா இருக்கணும், தர்மத்தை போஷிக்கணும், தர்மத்தை பின்பற்றி வாழணும், அவாவாளுக்கு என்ன தர்மம் விதிச்சிருக்கோ அதன்படி இருக்கணும், லோகத்தை காப்பாத்தணும், வேத நெறி தெளித்தோங்க வேண்டும். இதற்காகவே நாலு மடத்தை ஏற்படுத்தி அஞ்சாவதாக தானே பிராதான்யமா இருந்துட்டு காஞ்சிபுரம்ங்கிற திவ்யமான க்ஷேத்திரத்துல காமாட்சியை பார்த்து காமாட்சியினுடைய பேசி காமாட்சி கிட்ட பக்கத்துல இருந்து தான் இதை விடாம இந்த இடத்துல இருந்து அந்தர்தானமாகி இங்கேருந்து கேதாரநாத்துல பரமேஸ்வரனுடைய ரூபத்துல தன்னை ஐக்கியப்படுத்தின்றார்.
அப்பேற்பட்ட அந்த ஆதிசங்கரனால அனுகிரகம் பண்ணி தரப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தரப்பட்ட அற்புதமான ஒரு மடம்தான் சங்கர மடம் நமக்கு காஞ்சிபுரத்துல கிடைச்சிருக்கக்கூடியது. இங்க தேவியாக பிராதான்யமா இருக்கக்கூடிய காமாட்சியை பிராதானியம் வச்சுண்டு நித்தியப்படியில சந்திரமௌலீஸ்வர பூஜையை பண்ணிண்டு தன்னுடைய வாக்குனால வரக்கூடிய பீட்டாதிபதிகள் நாராயண ஸ்மிருதி அப்படின்னு அந்த வாக்கை சொல்லிட்டு வரக்கூடிய அந்த யதிகள், யதீஸ்வரா, மட்டாதிபதி, அந்த இந்திர பட்டத்திற்குரியவா, சரஸ்வதியினுடைய அனுகிரகத்தை சேர்த்து வச்சுட்டு இருக்கக்கூடியவா, இது இத்தனைக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய அந்த மட்டம் காஞ்சிபுரம். அதுல ஆதிசங்கரர். மற்ற மடங்கள்ல நாலு சிஷ்யால அந்தந்த இடத்துல சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் எப்படி தட்சிணாமூர்த்தி கிட்ட இருப்பாரோ அது மாதிரி பத்மபாதர், அஸ்தாமலகர், தோடகாச்சாரியர் இருக்கக்கூடிய வாழ் எல்லாத்தையும் நாலு மடத்துல அவாவால அந்த இடத்துல சுரேஸ்வரன் ஒருத்தருக்கு இப்படிலாம் அந்த நான்கு மடங்கள். அந்த நாலு மடம் தான் ஒன்னும் துவாரகையில இருக்கு மேற்கு பக்கத்துல, இன்னொன்னு புரியில இருக்கு கிழக்கு பக்கத்துல, இன்னொன்னு ஜோஷி மட்டில இருக்கு வடக்க, இன்னொன்னு இருக்கு சிங்ககிரியில இருக்கு தெற்க. இது நாலு நாலு கோட்டியில இருந்தாலும் இதற்கெல்லாம் முகுடத்துல ரத்தனம் வைக்கிற மாதிரி இருக்கக்கூடியதான் காஞ்சிபுரம். ஏன் அதற்கு பேர் அப்படின்னு கேட்டா சப்தமோட்சபுரியில பிரதானமானது காஞ்சி. அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி அவந்திகா அப்படின்னு காஞ்சி நடு மையத்துல வருது. புரி துவாராவதி ஸ்டைவே சப்தைதே மோட்சதாயிகான்னு காஞ்சிபுரம். இதுல பீடாதீஸ்வராலா ஆதிசங்கரர், ஆதிசங்கரருடைய அடிய ஒட்டி இதுவரைக்கும் எழுபது பீடாதிபதிகள். இதுல எழுபத்தி ஓராவது பீடாதிபதியான பீடாரோகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைபவத்துக்கு முன்பாக சந்நியாச ஸ்வீகரணம், ஆச்சாரிய ஸ்வீகரணம். அடுத்தபடியா இந்த மட்டத்துக்கு இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை வைதீகத்தை பின்பற்றி இருக்கக்கூடியவாளுக்கும் சகல பரிஜனங்களுக்கும் காஞ்சி மடத்தை குருவாயத்தில் இருக்கிறவாளுக்கும் ஒரு பரம கருணையினால கிருபையினால காமாட்சியினுடைய அனுகிரகத்தோட கூட ஒரு யதீஸ்வரா கிடைக்க போறா அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பரம சந்தோஷம், பரம சௌக்கியம், பரம சௌபாக்கியம். இந்த பீடம் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா ஏதோ செலக்ட் பண்றது தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் இல்லை. அம்பாளுடைய கருணை, அம்பாளுடைய கடாட்சம் யார் மேல படுறதோ அவாதான் வரலாம். என்கிட்ட வித்தை இருக்கு அப்படிங்கிறதுனால வரதில்லை, வினயம் இருக்குங்கிறதுனால வரதில்லை, யதீஸ்வரா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டான ஒரு மடம் காஞ்சி மடம். பட்டணத்து சுவாமிகள் ஒரு வாக்கு ரொம்ப அழகா சொல்லுவா. அதை அப்படியே பார்த்துட்டு பெரியவால ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கண்ணை திறந்தால் அப்படி இருப்பா. அது மாதிரிதான் இந்த பீடத்துல இருந்த அத்தனை பீடாதீஸ்வராருமே. பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று நன் மங்கையரை தாழ் போல் கருதி நமழ்வோர் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி சேய்போல் இருப்பர் கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே. சந்நியாசிகள் எப்படி இருக்க வேண்டும்? சதா சர்வ காலமும் ஈஸ்வர சிந்தனை. என்ன காரணம்னா ஆத்மாவை தவிர அந்நியம் எதுவுமே இல்லை. பார்க்கறது அத்தனையும் ஆன்மா. ரா கிடையாது, பகல் கிடையாது, எல்லா காலமும் விழிச்சுட்டே இருக்கணும். பேய் போல் தெரிந்து சரீரம் எதுக்கும் கிடையாது, சரீரம் போய் பிணம் போல் கிடந்து. உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். உணவு கட்டுப்பாடுன்னா ஆச்சரியமா இருக்கும். இந்த கையில என்ன கவலம் வருதோ அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. அதனாலதான் சொல்லப்படுறது, இட்ட பிச்சை எல்லாம் நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று. எல்லா நேரத்திலையும் ஈஸ்வர சிந்தனை. ஈஸ்வர சிந்தனையை தவிர அந்நிய சிந்தனை கிடையாது. நன்மங்கையரை தாய் போல் கருதி. எல்லாமே ஜெகன்மாதாவனுடைய பிரசாதம், ஜெகன்மாதாவனுடைய அனுகிரகம். பார்க்கக்கூடிய அத்தனையுமே அம்பிகையினுடைய வடிவம். தமிழ்போர் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி, யாருக்கெல்லாம் என்ன கஷ்டம் இந்த இடத்துல வந்து நிற்பா. இந்த இடத்துல வந்து நின்று இந்த சன்னிதானத்தின் இந்த பீடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறவாள வெகு தொலைவுல நின்று பார்த்து தன்னுடைய குறை மனசுல இருக்கக்கூடியதை எல்லாத்தையும் கொட்டுவா. அந்த நயன தீட்சையினால் அந்த பீடாதீஸ்வரா தன்னுடைய பார்வையினாலேயே அந்த குறையை தீர்க்க முடியும். அப்படி தீர்க்கக்கூடியவா எப்படி இருப்பா தெரியுமாவா? சேய் போல் இருப்பர் கண்டீர், குழந்தை மாதிரி இருப்பா. ஒரு குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. அவள் தான் உண்மை ஞானம் தெரிந்தவரே, அவதான் சன்னியாசி. யதினுடைய தர்மம் ரொம்ப ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா எல்லாத்தையும் சமமா பாவிப்பா. ரொம்ப சந்தோஷப்பட மாட்டா, ரொம்ப துக்கப்பட மாட்டா. பகவான் கீதையில சொல்றான், சுகே துக்கே சமே கிருத்வா லாபா லாபௌ ஜயா ஜயௌ அப்படிங்கிறார். ததோ யுத்தாஜ யுத்தஸ்ய நைவம் பாபமவாப்ஸ்யதி அப்படிங்கிறார். சுகம் துர்க்கம் யார்கிட்ட சொல்றார்? அதாவது ரெண்டாவது யோகத்திலே வருது. அர்ஜுனன்ட்ட சொல்றார், டேய் இது மாதிரி பாருடான்னு. இது யாரால முடியும்னா மனுஷனால முடியாது. மனுஷன்ட்ட மனுஷால பார்ப்பான், இப்படி பார்ப்பான், அப்படி பார்ப்பான், அப்படி பார்ப்பான். மனுஷனா இருக்கிறவன்ட்ட தகுதியானவன் மாமனிதனாராம். அதுல மாமனிதன்ல என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்டாக்க, லட்சம் மாமனிதன் சேர்ந்தால் அவன் ஞானி யாராம்.
லட்சம் ஞானீஸ்வரா சேர்ந்தா அவ துறவி யாரா, லட்சம் துறவிகள் சேர்ந்தா அவ பீடாதிபதிக்கு பக்கத்துல இருக்கா, பக்கத்துல இருக்கிறவாள் லட்சம் சேர்ந்தாதான் மடாதிபதி யாரா. அப்பேற்பட்ட அந்த இடம்தான், அந்த ஸ்தானம் தான் சங்கராச்சாரியர். யார் ஆச்சாரியன்? இப்படி செய், இப்படி செய், இப்படி செய் அல்ல, அப்படி வாழணும். அதுதான் இந்த பீடத்தினுடைய லட்சணம், இலக்கு, துறவியினுடைய தர்மம். ரொம்ப லகு கிடையாது, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சமமா பார்க்க அதுக்கு பக்குவ நிலை ஏற்படுறது. எதனால பக்குவ நிலை உண்டாருது? தர்மத்தை போஷிக்கிறதுனால, தர்மத்தை காப்பாத்துறதுனால, சனாதனத்தை போற்றுறதுனால. பாரதம் முழுக்க எந்த இடத்துல எந்த இன்னலா இருந்தாலும் தர்மத்தினுடைய சூக்ஷ்மத்தை கண்டறிஞ்சு அவற்றை களைவதற்குண்டான ஒரு ஆற்றலோட அதை சரிப்படுத்துவதற்காக தேவியோட அன்றாட பேசுவதற்கு உரித்தான இப்படி எல்லாம் அதற்கு ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. என்னென்ன வேலைன்னா எல்லா இடத்துலையும் வேதம் சொல்லிட்டே இருக்கணும். ஏன் வேதம் சொல்லணும்? இன்னைக்கு எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ இன்னல்கள், இதுக்கு நடுவுல நாம் இருக்கோம் அப்படின்னு கேட்டா பாரதம் முழுக்க இந்த யதீஸ்வரா இந்த வேத நெறிய காப்பாத்திட்டு வர்றதுனாலதான். வாக்கே வேத நெறி தெழுத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க ஞானசம்பந்தர். அப்படித்தான் இந்த இதனுடைய தர்மம். அப்படித்தான் இந்த இடத்துல உட்காரணும். அழகா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுமிடற்குங்கிற. நீ யாரை பிடிக்கணும்னா, யாருடைய சரணத்தை பிடிக்கணும்னா, கிரகஸ்தர்களுக்கு ஏற்படக்கூடிய சாஸ்திர விஷயமா இருக்கட்டும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி விஷயமா இருக்கட்டும், அன்றாட கடமையை செய்யறதா இருக்கட்டும், லோகத்துல நடக்கக்கூடிய வேத சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், தர்ம பரிபாலனமா இருக்கட்டும், இத்தனைக்கும் காரணம் நம்முடைய குருவாக இருக்கக்கூடிய ஆச்சாரியால இருக்கக்கூடியது. எப்படின்னா இந்த வார்த்தை வாக்கு ஆச்சரியம் இந்த ஜென்மாவாளுக்கு முடிஞ்சு விடுது. பிரம்மச்சாரியிலேருந்து ஏதாவது நாலு ஆசிரமங்கள், அதுல பிரம்மச்சாரியிலேருந்து நேரடியா சந்நியாச ஆசிரமங்கிறது அத்வைத மடங்கள்ல மட்டும்தான் ரொம்ப அபூர்வமா இருக்கும். இந்த அத்வைத மட்டம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இதுல கடைபிடிக்கப்படுறது. சில சைவ மடங்கள்ல அது அப்படியே வச்சுட்டு இருக்கா அடிப்படையா. எதுவாக இருந்தாலும் இதுதான் தர்மம். ஆகார நியமம் உண்டு, வஸ்திர நியமம் உண்டு, நேத்திர நியமம் உண்டு, யாரையும் தொடர்ந்து கிடையாது. எல்லாமே நேத்திரம் தான். நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சாரியால் இதுக்கு முன்னாடி இந்த பட்டத்துக்கு வந்தா விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள்.
நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த பீடத்துக்கு ஒருத்தர் வர, அப்ப நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது எப்படி இருந்ததுங்கிறது யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சதுனால என்னென்னலாமோ கேள்வி கேட்கிறா, அவளுக்கு புரிய மாட்டேங்கிறது. இவ்வாளால இதை பண்ண முடியுமா, என்ன செய்ய முடியுமான்னா யார் இதற்கெல்லாம் காரணம்? இந்த சூக்ஷ்மம் எங்க இருக்குன்னா காமாட்சியினுடைய அனுகிரகத்துல இருக்கு. இந்த காமாட்சியினுடைய அனுகிரகத்தோட கூட யதீஸ்வராலா வரக்கூடியவா அவ கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த தண்டம், ஞான தண்டம் இருக்கே, அந்த ஞான தண்டத்துக்கு மகத்துவம் உண்டு. இந்த சந்நியாச ஸ்வீகரணம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இவாளுக்கு செய்யக்கூடிய சம்ஸ்காரங்கள் நிறைய இருக்கு. இந்த சம்ஸ்காரங்கள் எல்லாம் தாண்டின பிற்பாடு இந்த உடம்பு என்னுடையது அல்ல என்பதை உணர்த்துவதற்காக உடம்பிலே அணியக்கூடிய அந்தணருக்கு உண்டான இலக்காக இருக்கக்கூடிய யஜ்ஞோபவீதம் என்கின்ற இருக்கக்கூடிய அந்த உபவீதமானது அறுக்கப்பட்டு அவைக்கு இருக்கக்கூடிய தண்டத்திலே சேர்க்கப்பட்டு உயிரை கையிலே கொடுத்தால் என்ன ஆற்றல் உண்டோ அவற்றை கையிலே சுமந்து கொண்டு எப்பொழுது பார்த்தாலும் பகவானுடைய நாமாவை ஜபித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றல், கற்பூரம் எப்படி கரையிறதோ அதுதான் அழகு. கற்பூரம் கரைந்தால் ஜோதி தரும், காவி மேலே பட்டு கொண்டிருந்தால் ஞானம் தரும். எந்த இடத்துல நிற்கிறாளோ எந்த இடத்துல இருக்கோ அந்த திக்க நோக்கி ஒரு நமஸ்காரம் பண்ணலாம். இந்த முறை அட்சய திருத்தியை அன்றைய தினத்துல காஞ்சி சங்கர மடத்தில, காஞ்சிபுரம் கோவில் திருக்குளத்தில நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்ய ஞான பொக்கிஷமாக காத்து கொண்டிருக்கிறது. அத்தனை பேரும் கொண்டாடி மகிழ்வோம். நமக்கு ஒரு ஆச்சாரியர் கிடைத்து விட்டிருக்கிறார். அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்ய போகிறார். சங்கரருடைய சரணத்தை போற்றுவோம்.